ஹாய், நான் Kavitha Ramg. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதிலிருந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே ஃபைவ் ப்ரிப்பரேஷன், அதாவது டே ஃபோர் வர ஃபுல்லாக முடிச்சிட்டோம். டே ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு பருவம் ஒன்றிலிருந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் gk questions வந்து சில பார்க்க போகிறோம். நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்படி எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அன்னை தமிழே நூலின் ஆசிரியர் நா. காமராசன். அன்னை ப்ளஸ் தமிழே சேர்த்தெழுதுக. அன்னை தமிழே. பிரித்தெழுதுக. பிறப்பெடுத்தேன், பிறப்பு ப்ளஸ் எடுத்தேன். மறந்துன்னை, மறந்து ப்ளஸ் உன்னை. சிறப்படைந்தேன், சிறப்பு ப்ளஸ் அடைந்தேன். எண்ணில் அப்படிங்கிறதுக்கான பொருள் எனக்குள். வல்லமை அப்படிங்கிறதுக்கான பொருள் வலிமை. உயர எதிர்சொல் தாழ. விழுந்து எதிர்சொல் எழுந்து. கரையோரம் பிரித்து எழுதுக. கரை ப்ளஸ் ஓரம். அடுத்து பதினோராவது கொஸ்டின் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு சின்னங்கள் பற்றிய ஒரு குறிப்பு வந்து பார்க்க போகிறோம். சின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம் வந்து நம்மளோட சின்னமாக காணப்படுது. பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்தாய் வாழ்த்து, அதாவது நீராரும் கடலுடுத்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, பாடல் வரிகள், அதை தான் குறிப்பிடுறாங்க. அடுத்து நடனம் அப்படின்னு பார்த்தோம்னா பரதநாட்டியம். விலங்கு வரையாடு, பறவை மரகத புறா, மலர் செங்காந்தல், மரம் பனைமரம், விளையாட்டு கபடி. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், அங்கெல்லாம் பிரித்து எழுதுக. அங்கு ப்ளஸ் எல்லாம். சாலையோரம் பிரித்தெழுதுக. சாலை ப்ளஸ் ஓரம். குருத்தோலை பிரித்தெழுதுக. குருத்து ப்ளஸ் ஓலை. பனைக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. கற்பகத்தரு, நோட் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட், கற்பகத்தரு. திணையின் உட்பிரிவே பால், அதாவது பகுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து பால் அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்லி ஐந்து வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், தெனாலிராமன் அரசர் கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த டேஸ் ஆவார். விகடகவி. விகடகவி அப்படின்னா எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கிய ஒருவரைத்தான் விகடகவின்னு சொல்லி அழைப்பாங்க. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், இரண்டு எடுத்து பிரித்தெழுதுக. இரண்டு ப்ளஸ் எடுத்து. அடுத்து இருபதாவது கொஸ்டின், பொங்கலிட்டு பிரித்தெழுதுக. பொங்கல் ப்ளஸ் இட்டு. ஆடு ப்ளஸ் எரு சேர்த்தெழுதுக. ஆடரு. செவ்வாய் ப்ளஸ் கிழமை சேர்த்தெழுதுக. செவ்வாய்க்கிழமை. அடுத்து இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், நவதானியங்கள் கொடுத்துருக்குறாங்க. நவதானியங்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா நெல், கோதுமை, பாசிப்பயறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை, இது எல்லாம் சேர்ந்தது தான் நவதானியங்கள்னு சொல்கிறோம். இருபத்தி நான்காவது கொஸ்டின், அமுதவாணன் தன் தாத்தாவுடன் சென்ற இடம் வாரச்சந்தை. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், யானைக்கொரு பிரித்தெழுதுக. யானைக்கு ப்ளஸ் ஒரு. பழச்சாறு பிரித்தெழுதுக. பழ ப்ளஸ் சாறு. நாய் குரைக்கும். ஆசி அப்படிங்கிறதுக்கான பொருள் வாழ்த்து. பழமொழிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, என்னன்னு பார்த்துலாம். டாக்லெஸ் ஒர்க் மோர், குறைவாக பேசு அதிகம் தி வரும். அதிகம் வேலை செய். நோ பெயின் நோ கெயின், உழைப்பின்றி ஊதியமில்லை. Good counsel has no price, நல்ல அறிவுரை விலை மதிப்பற்றது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஹேட்ஸ் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. All that glitters is not gold, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அடுத்து முப்பத்தி நான்காவது கொஸ்டின், பல்லாண்டு பிரித்தெழுதுக பல ப்ளஸ் ஆண்டு. செயலாக்கம் பிரித்தெழுதுக செயல் ப்ளஸ் ஆக்கம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், சேர்த்தெழுதுக இப்போது ப்ளஸ் எல்லாம் இப்போதெல்லாம். பேசி ப்ளஸ் இருந்தால் பேசி இருந்தால். வந்து ப்ளஸ் இருந்தது வந்திருந்தது. உலகம் என்பதன் வேறு சொல் பார். வெற்றி வேற்கை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தென்னீர் பொருள் தெளிந்த நீர். ஆல் ஆலமரம். கயம் நீர்நிலை. புரவி குதிரை. பெரும்படை பிரித்தெழுதுக பெரும் ப்ளஸ் படை. நிழல் ப்ளஸ் ஆகும் சேர்த்தெழுதுக நிழலாகும். மீன்களில் டேஸ் வகையான மீன்கள் உள்ளன. இருபத்தி இரண்டாயிரம் வகையான மீன்கள் வந்து காணப்படுது. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், மீன்களில் மிக சிறியது டேஸ் வகையை சார்ந்தது. கோபி அப்படிங்கிற மீன் வகையை சார்ந்தது. இதனோட நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூன்று மில்லிமீட்டர் தான். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஃபோர் கொஸ்டின்ஸை நோட் பண்ணிக்கோங்க. கோபி அப்படிங்கிற மீன் தான் மீன் வகையிலே சிறிய மீனாக காணப்படுது. இதோட நீளம் பார்த்தோம்னா பதிமூன்று மில்லிமீட்டர் தான். மீன்களிலே பெரிய மீன் அப்படின்னு பார்த்தோம்னா திமிங்கல சுறாவை வந்து குறிப்பிட்றாங்க. இதோட நீளம் எப்படி இருக்கும்னா பதினெட்டு மீட்டர் வரை காணப்படும் சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து சாலை எங்கும் பிரித்து எழுதுக சாலை ப்ளஸ் எங்கும். சுண்டி இழுக்கும் பிரித்தெழுதுக சுண்டி ப்ளஸ் இழுக்கும். ஓடி ப்ளஸ் ஆடி சேர்த்தெழுதுக ஓடி ஆடி. காலை ப்ளஸ் பொழுது சேர்த்தெழுதுக காலை பொழுது. வரகு ப்ளஸ் அரிசி வரகரிசி. உணவு ப்ளஸ் அளிக்க உணவளிக்க. பெருவெள்ளம் பிரித்தெழுதுக பெரு ப்ளஸ் வெள்ளம். அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தங்கி இருந்த பிரித்தெழுதுக தங்கி ப்ளஸ் இருந்த. அமைந்துள்ளது அமைந்து ப்ளஸ் உள்ளது. அரசு ப்ளஸ் ஆட்சி சேர்த்தெழுதுக அரசாட்சி. நீர் ப்ளஸ் பாசனம் நீர்ப்பாசனம். தமிழ்நாட்டில் காவிரியின் முக்கிய துணையாறு என்னன்னு பார்த்தோம்னா Kollidam. Very very important, note பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் காவிரியின் முக்கிய துணையாறு கொள்ளிடம். அடுத்து அறுபத்தி நான்காவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகள் என்னன்னு பார்த்தோம்னா கல்லணை, மேட்டூர் அணை, வைகை அணை, சாத்தனூர் அணை, பவானி சாகர் அணை. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அகர முதலி கொடுத்துருக்குறாங்க, பார்த்துடலாம். அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், அண்டை நாடு பக்கத்து நாடு. அண்ணல் கருணை உடையவர். ஆசி வாழ்த்து. ஆட்டாந்தொழு ஆடு கட்டும் இடம். ஆல் ஆலமரம். ஆவி உயிர். ஆயத்தப்படுத்துதல் தயார் செய்தல். இலகுவான எளிமையான. எண்ணும் நினைக்கும். எண்ணில் எனக்குள். ஓலைக்கொட்டான் ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. கனிந்து பழுத்து. முறியடித்து தகர்த்து. கொடியடுப்பு பக்க அடுப்பு. சூழ்ச்சி தந்திரம். சேதாரம் வீணாதல். துயரம் துன்பம். துளிர் இளம் இலை.
அடுத்து தையலர் அப்படின்னா பெண்கள், தொலைவு தூரம், மன்னர் அரசர், மாட்டாந்தொழு மாடு கட்டும் இடம், முளைப்பாரி நவதானியங்கள் முளைத்து சிறிது வளர்ந்து நிறைந்துள்ள மண்பாண்டம், பொதி மூட்டை, வல்லமை வலிமை, வியப்பு ஆச்சரியம், விரைவில் வேகமாக, வெட்டவெளி திறந்த வெளி, வேலை நேரம். இப்போ வந்து நான்காம் வகுப்புல இருந்து பருவம் ஒன்று ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று ஒன்வேர்டு வந்து இருக்க முக்கியமான ஒன்வேர்டு எல்லாமே கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து பகுதி ஆவணால இருந்து நம்ம பொது அறிவு பார்த்துடலாம். முக்கியமான ஒரு டென் gk questions வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் சபையானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவித்துள்ளது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஐக்கிய நாடுகள் சபையானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவித்துள்ளது. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், ஆசியாவின் மூன்றாவது பெரிய காஃபி உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளராக திகழும் நாடு பார்த்தோம்னா இந்தியா. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று நிறுவப்பட்டது. அடுத்து இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தந்தி சேவை வந்து நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இந்தியாவில் வந்து தந்தி சேவையை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து இந்தியாவில் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவில் வந்து அரசியலமைப்பு நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது வந்து நமக்கு வந்து கோர்ட் எக்ஸாமுக்கு அப்படிங்கும்போது வந்துட்டு கொஞ்சம் அரசியலமைப்பு அந்த சட்டங்கள் பற்றியும் கொஞ்சம் வரும், அதனால் நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் டிசியில் உள்ளது. அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பார்க்குறோம். தொழிற் புரட்சி முதன் முதலில் ஆரம்பித்த நாடு வந்து இங்கிலாந்து. உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுப்பீரியர் ஏரி. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பிங்கள வெங்கையா அவர்கள் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு டென் gk question பார்த்துடலாம், பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்து மீதி உள்ள டாபிக் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.